வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தாலி செயினை எத்தனை பவுன்களில் போடலாம் இது பற்றி பார்க்கலாம். தற்போதுள்ள காலகட்டத்தில் மாங்கல்யத்தை ஆபரணமாகவும் அழகு சாதன பொருளாகவும் அதை அனைவரும் பார்க்கும்படி வெளியில் போட்டுக்கொண்டு போகக்கூடிய பழக்கமும் இருக்கிறது. முன்பெல்லாம் தாலியை மஞ்சள் கயிற்றில் அல்லது பட்டு நூலில் அணிந்திருப்பார்கள். அவ்வாறு அணிந்திருப்பதுதான் தாலிக்கு அதிக சக்தி என்று சொல்லப்பட்டது. கணவனின் உயிர் நாடிக்கும் மனைவியின் உயிர் நாடிக்கும் மிகப்பெரிய இணைப்பு சக்தியை உருவாக்குவதே தாலி கயிறுதான் என்று சொல்லுகிறார்கள். அதனால் தான் தாலியை நம் முன்னோர்கள் கயிற்றில் கட்டும் பழக்கத்தை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். காலப்போக்கில் பொருளாதார வளர்ச்சியின் காரணமாக தாலி கயிறு தங்கச் செயினாக மாறியிருக்கின்றது. மாங்கல்யம் மகாலட்சுமியின் அம்சம் என்று சொல்லப்படுகிறது. இந்த மாங்கல்யத்தில் எந்த காரணத்தை கொண்டும் இரும்பு பொருளை சேர்க்கக்கூடாது. சிலர் இதில் ஊசியை போட்டு வைத்திருப்பார்கள். அவ்வாறு செய்யக்கூடாது. இரும்பு சனீஸ்வரனின் அம்சத்தை பெற்றது. அதை தாலியில் சேர்க்கும் போது குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவு பிரச்சனைகள் ஏற்படுகிறது. மாங்கல்யத்தில் இருக்கக்கூடியவை ஒற்றைப்படையில் தான் இருக்க வேண்டுமா? எண்களில் ஒற்றைப்படையில் இருக்கும் எண்களை பிரிக்க முடியாது. அதுபோலதான் தாலியில் இருக்கும் விஷயங்கள் ஒற்றைப்படையில் இருந்தால் கணவன் மனைவியை பிரிக்க முடியாது என்ற ஒரு நம்பிக்கையை வளர்க்கிறது. தாலியில் சேர்க்கக்கூடிய குண்டு, கருமணி, பவளமணி இது போன்ற பல்வேறு விதமான உருக்குகள் சேர்ப்பார்கள். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பதை வெளியில் இருந்து பார்ப்பவர்களால் கண் திருஷ்டி ஏற்படக்கூடும். அதை தடுக்கத்தான் தாலியில் கருமணியை பயன்படுத்துகிறார்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்க வேண்டும், செல்வம் பெருக வேண்டும் என்று எண்ணுபவர்கள் பவளமணியை தாலியில் சேர்க்க வேண்டும். தாலியை ஒற்றைப்படையில் வரும்படி ஒரு பவுன், மூன்று பவுன், ஐந்து பவுன், ஏழு பவுன் என்று ஒற்றைப்படையில் தங்கத்தில் தாலி செயின் எடுத்துக்கொள்வது மிகவும் சிறந்தது. தாலியை பெரும்பாலும் தங்கத்தில் தான் அணிந்திருப்பார்கள். ஆனால் சிலர் தாலியை வெள்ளியிலும் அணிகிறார்கள். வெள்ளி மகாலட்சுமியின் மற்றும் சுக்கிரனின் அம்சமாக கருதப்படுகிறது. தங்கத்தில் தாலி அணிந்திருப்பது எப்படி அதிர்ஷ்டமான பலன்களை தருமோ அதுபோலதான் தாலியை வெள்ளியில் அணிந்திருந்தாலும் நல்லது அப்படி என்று சொல்கிறார்கள். மேலும் வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.